ஊழல் பட்டியலை வெளியிடுவதற்காக தவெக முன்னெடுப்பு எடுத்திருக்கு. ஊழல் பட்டியலை வெளியிட போறோம், அதை ஆளுநர்கிட்ட சமர்ப்பிக்க போறோங்கிற மாதிரி தவெக கட்சியுடைய தலைவராகிய Thalapathy Vijay அவர்கள் முடிவெடுத்திருக்காரு. தவெக கட்சியுடைய தலைவராகிய Thalapathy Vijay அவர்கள் அவங்களுடைய மாநாட்டில் பேசிய வார்த்தைகள் முக்கியமாக திமுக போன்ற அரசியல் கட்சிகளுக்கு எதிர்ப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியை தாண்டி அவங்க பாஜக கட்சியவும் எதிர்த்து பேசியிருந்தாங்க. திமுகவை எதிர்த்து பேசும்போது அவர் சொன்ன முக்கியமான வார்த்தைகள், அந்த கட்சி வந்து திராவிட மாடல் அரசியல் அப்படிங்கிற பேர்ல கிட்டத்தட்ட இவங்களும் ஒரு பாசிசம் தான் பண்றாங்க, இவங்க வந்து கரப்ஷன் கபடதாரிகளாக இருக்கிறாங்க அப்படின்னு திராவிட கட்சிகள்னு குறிப்பாக சொல்லும் போதும் கூட அதுல திமுகன்னு அவர் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். அதுல பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவை பத்தி அதிகமா இவர் பேசலையே அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஏன் திமுகவை மட்டும் வந்து Vijay சாடுகிறார், எதனால வந்து அவர் அதிமுகவை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய இடங்கள்ல எழுப்பப்பட்டுச்சு. அரசியல்வாதிகள் மட்டும் இல்லாம அரசியல் ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து இந்த கேள்விகளை பத்தி பதில் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ Vijay அவர்கள் செய்திருக்கிறது என்ன அப்படின்னா, திமுக அதிமுக என்ற இரு திராவிட கட்சிகள்ல இப்ப ஆட்சியில திராவிட கட்சியும் சரி, ஆட்சியில இல்லாம இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த திமுக அதிமுக மினிஸ்டர்ஸும் சரி, எல்லாரையுமே நாங்க வந்து அவங்களுடைய ஊழல் பட்டியலை தயார் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க அவங்களுடைய கட்சி சார்பாக. இது மட்டும் இல்லாம ஆதாரப்பூர்வமாக எடுக்கக்கூடிய இந்த அனைத்து கோப்புகளையும் கொண்டு போய் இவர் ஆளுநர்கிட்ட சமர்ப்பித்து அதை பத்தி பேச போறாரு அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இப்போத்துக்கு அறிவிப்பு வந்திருக்குது. முடிந்தால் ஊழல் பட்டியலுடன் ஆளுநரை சந்திக்க போகிறார் Thalapathy Vijay அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த Thalapathy Vijay அவர்கள் தான் அவருடைய அரசியல் மாநாட்டில், முதல் மாநாட்டில் விக்கிரவாண்டியில் பேசும்பொழுது சொல்லியிருந்தாரு, ஆளுநர் என்ற ஒருவர் தேவையே இல்லை, ஆளுநர் என்ற ஒருவர் இல்லாத ஒரு தமிழகத்தை நாம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அவங்களுடைய முக்கியமான அந்த கொள்கைகளாகவோ இல்லை வந்து அவங்க கொண்டு வர வேண்டும் நினைக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்றாக வந்து அவர் சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட அவர் இன்னைக்கு ஆளுநரை சந்தித்து நான் வந்து இந்த லிஸ்ட்டை வந்து சமர்ப்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் சிலரால வந்து இது வந்து வன்மையாக கண்டிக்கப்படுது. என்னங்க இவரே தான் வந்துட்டு முதல்ல ஆளுநரே வேணாம்னு சொன்னார், இன்னைக்கு ஆளுநர்கிட்ட போயிட்டு நான் இது கொடுக்க போறேன் அப்படின்ற, அப்ப இவருக்கு வந்துட்டு என்னதான் ஸ்டாண்ட் இருக்குது, மாத்தி மாத்தி பேசுறாரு இவர் அப்படின்றாங்க. சில பேர் ஆளுநர் இல்லாத ஒரு தமிழகத்தை கொண்டு வருவோம் தான் சொன்னாங்க. ஆளுநர் இருக்கும்போதே நாங்கள் அவரை அவமதிப்போம்னு சொல்லலையே, இப்போ நான் போய் யார்கிட்ட கொடுக்க முடியும், எனக்கு ஸ்கூலுக்கு பிரின்சிபலே வேணாம்னு சொல்ல முடியும், ஆனால் பிரின்சிபல் இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனைனா பிரின்சிபல்கிட்ட தானே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் ஒருவர் இருக்கும்பொழுது நான் யார்கிட்ட போய் கொடுக்க முடியும்? தமிழக முதல்வர்கிட்டே போயிட்டு உங்க கட்சியில் இருக்கிற மினிஸ்டருங்க பேர்லையும் உங்க பேர்லையும் உங்க குடும்பத்து பேர்லையும் இருக்கிற ஊழல் LIST இதுதாங்கன்னா அவங்ககிட்டே போய் கொடுக்க முடியும்? நம்ம வந்துட்டு ஆளுநர்கிட்ட தான் போய் கொடுக்க முடியும். எந்த விஷயத்தை யார்கிட்ட கொடுக்க முடியுமோ அதை தாங்க பண்ண முடியும். நேராக போய் பிரதம மந்திரியிட்டே அவர் கொடுக்க முடியும். அதனால ஆளுநர்கிட்ட கொடுப்பாரு, முறையிடுவார். அங்கே விடுபடலை அப்படின்னா அடுத்து நேரடியாக என்ன பண்ணலான்ற முயற்சிகள் எடுப்பார். இது வந்து சரியான ஒரு போக்கு தாங்க அவர் பண்றது அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. ஏற்கனவே வந்து பாஜக தலைவராகிய தமிழக பாஜக தலைவராகிய அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய மொத்த ஊழல் லிஸ்டையும் நான் எடுக்க போறேன், யார் யாரெல்லாம் என்னென்ன கரப்ஷன் எல்லாம் பண்ணிருக்க போறாங்களோ அவங்க எல்லாரையுமே நான் வந்து வெளிக்கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த LIST அவர் கொண்டு வரல. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுகவின் முக்கிய பிரமுகர்கள் மீது வந்துட்டு அவங்களுடைய வீட்டில் ஐடி ரெய்டு நடந்தது. இந்த ஐடி ரெய்டு அப்படிங்கிறத தொடர்ந்து அதுக்கப்புறம் பெரிய லெவலில் யார் மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்படலை. ஒரு பக்கம் பாஜகவுடைய இந்த முயற்சியினால பாஜகவுடைய தூண்டுதலில் தான் வந்துட்டு இந்த எலெக்ஷனை ஒட்டி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட, இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயுடைய இந்த முன்னெடுப்பு எந்த அளவுக்கு எடுபடும், இவர் பேசக்கூடிய இந்த வார்த்தைகள்லாம் உண்மையாவே நாளைக்கு ஒரு லிஸ்ட்டாக இவரால் கொடுக்க முடியுமா, அந்த லிஸ்ட்டை கொடுத்தா அது வேலைக்கு ஆகுமா, அது ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறுமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்களை comment செக்ஷன் சொல்லுங்க. இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன்.